இப்போ நாங்கள் கோல்ஃபேஸுக்கு போய்கிட்டு இருக்கிறோம். 1 கிலோமீட்டருக்கு அங்காலேயே பார்க் பண்ணிட்டு தான். ஏன்னு சொன்னால் பார்க்கிங்கே இல்லை, அவ்வளோ க்ரௌட் கோல்ஃபேஸில் 31st night. நாங்கள் போன நேரம் வந்து ஒரு 10:30 மாதிரி இருக்கும். அப்போவே வந்து பார்க்கிங் எதுவுமே இல்லை, அவ்வளோ க்ரௌடாக இருந்துச்சு. லைட் வெளிச்சத்தில் கொழும்பு சிட்டி வந்து செம்மையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதுவும் வந்து கிறிஸ்மஸ் சிட்டியெல்லாம் அடிச்சிருந்தாங்க. அதுவுமே வந்து வேற லெவலில் இருந்துச்சு. அதுவும் வந்து நைட் பார்க்குறது தான் செம்மையாக இருக்கும் பகலை விட. இந்த வருஷம் எங்களோட நியூ இயர் கோல்ஃபேஸில் தான் ஸ்டார்ட் ஆக போகுது. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த கிறிஸ்மஸ் சிட்டியும் பார்த்துட்டு அப்புறம் தான் அப்படியே கோல்ஃபேஸ்க்கு போக போகிறோம். கோல்ஃபேஸ் கிட்ட போக போக க்ரௌடுன்னா அவ்வளோ க்ரௌட், நடக்க கூட முடியல, அவ்வளோ செம்ம க்ரௌடாக இருந்துச்சு. நார்மலாகவே கோல்ஃபேஸில் க்ரௌடாக தான் இருக்கும். அதுக்கும் வந்து கார்னிவேல் போட்டிருக்காங்க. சொல்லி வேலையில் செம்ம க்ரௌட். அதுவும் வந்து செம்மையான இந்த மெரிக்கிறவுண்ட் இந்த மாதிரி சுற்றுறதெல்லாம் வந்து செம்மையாக இருந்துச்சு. அவங்க கத்துற நேரம் ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஏறுவோன்னு பார்த்தா அவங்க கத்துற கத்துக்கு அம்மோ வேணவே வேணான்ட்டு. சிலது வந்து சின்ன பசங்களுக்கு மட்டும் இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்குறதுக்கு நல்லாவே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை பார்த்தா ஹார்ட் அட்டாக்கே வந்துடும். அந்த அளவுக்கு சுத்திச்சு. அதுக்குள்ளே இருக்கிறவங்க கத்துற நேரம் எனக்கே ஹார்ட் வெடிச்சிடும் போல இருந்துச்சு. என்னோட ஹஸ்பண்ட் கேட்டார், வாங்க போயிட்டு நாங்களும் ஏறலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் மாட்டவே மாட்டேன், நீங்கள் வேணும்னா போங்க சொன்னேன். அவர் என்னை விட்டு போக மாட்டேன், பரவாயில்ல வேணாம் அப்படின்ட்டாரு. இந்த கார்னிவேலில் வந்து குட்டி பசங்க மட்டும் இல்லை, பெரியவங்க எல்லாருமே வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து டிக்கெட் எடுக்கிறதுக்கு 500, 1000 பீப்புள்ஸ் அந்த மாதிரி இருந்தாங்க. டிக்கெட் எடுத்து உள்ளே போகிறதுக்கே நாங்கள் ஒரு 1 hour 2 hours wait பண்ண வேணும். அப்படி வெயிட் பண்ணி தான் எடுக்கணும். அவ்வளோ க்ரௌடாக இருந்துச்சு. ஆனால் வந்து எல்லா விளையாட்டுக்குமே வந்து டிக்கெட்ஸ் எல்லாம் வந்து ரீசனபிள் ப்ரைஸில் தான் இருந்துச்சு. 300, 400, 500 அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதனால தான் அவ்வளோ க்ரௌட் இருந்து எல்லாருமே வந்து எல்லா விளையாட்டுக்குமே வந்து போய்கிட்டு இருந்தாங்க. ஸோ சூப்பராக இருந்துச்சு. 12 மணி ஆயிடுச்சு. இப்போ வெடி போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த வருஷம் வந்து கோல்ஃபேஸில் அந்த அளவுக்கு வெடியெல்லாம் இல்லை, ரொம்ப கொஞ்சமாக தான் வெடி போட்டாங்க. ஒவ்வொரு வருஷமுமே வந்து அவ்வளோ நிறைய வெடி போடுவாங்க. ஆனால் இந்த வருஷம் அந்த மாதிரி எல்லாம் வெடியெல்லாம் இல்லை, கொஞ்சம் ஓரளவுக்கு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆப்போசிட்ல இருக்கிற ஒன் கோல் ஃபேஸில் ஐடிசியில் எல்லாம் வந்து கலர்ஃபுல்லாக வெடி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுவுமே வந்து பார்க்குறதுக்கு செம்மையாக இருந்துச்சு. கொஞ்சம் ஃபோனில் ஜூம் பண்ணி பார்ப்போம் பாருங்க எப்படி இருக்குன்னு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கோல் ஃபேஸை விட அங்கே போட்ட வெடியை தான் எல்லாருமே வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. என்ன சொன்னால் கோல் ஃபேஸ்லாம் அந்த அளவுக்கு இந்த வருஷம் வெடி இல்லை. ஆனால் க்ரௌட் இருந்துச்சு செம்மையாக, வெடியெல்லாம் குறைவு. வெடி போகிறதெல்லாம் நாங்கள் சுற்றி எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் சரி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தா என்னோட ஹஸ்பண்ட் சொன்னார், நாங்கள் தான் சாக்லேட் கொண்டு வந்தோமே, எல்லாருக்கும் கொடுக்கணுமே, மறந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. சரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர் கொடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து கிறிஸ்மஸ் தாத்தா இருந்தார், அவரு கொடுத்து அவர் வேணாம் நீங்களே சாப்பிடுங்க அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம் பரவாயில்ல நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஹஸ்பண்ட் சொன்னாரு. சரி அப்படின்னு அவரும் எடுத்தாரு. கிறிஸ்மஸ் தாத்தா தான் எங்களுக்கு கொடுக்கணும், ஸோ நாங்கள் தான் அவருக்கு கொடுத்தோம். அதுக்கப்புறம் ரோட்ல இருந்த எல்லாருக்குமே வந்து கொடுத்தோம். சின்ன பசங்களுக்கு தான் ரொம்ப கொடுத்தோம் சாக்லேட். ஏன்னு சொன்னால் சாக்லேட்னா சின்ன பசங்களுக்கு தான் கொடுக்கணும். ஸோ அவங்களுக்கு happy new year சொல்லி என்னோட ஹஸ்பண்ட் வந்து சின்ன பசங்க எல்லாருக்குமே வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாரு சாக்லேட். அவங்களும் ஹாப்பி, நாங்களும் ஹாப்பி.
சின்ன பசங்களுக்கு கொடுக்குற நேரம் வந்து பெரியவங்களுக்கு வந்து நாங்களும் சின்ன பசங்க தான், எங்களுக்கும் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. சரி, அவங்களுக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தோம். அப்புறம் வந்து அதில் கடை வச்சிருந்தவங்க அவங்க இவங்க எல்லாருக்குமே வந்து இருக்கிற வரைக்கும் சாக்லேட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நீங்கள் மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோலாம் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் போகிறதுக்கு இன்னும் 1 கிலோமீட்டர் நடக்கணும். ஏன்னு சொன்னால் அதுக்கு அங்கே தான் பார்க் பண்ணிட்டு வந்தோம். ரோட் க்ராஸ் பண்ணுறதுக்கே 10 மினிட்ஸ் வெயிட் பண்ண வேண்டியிருந்துச்சு. அவ்வளோ வாகனங்கள்லாம் போய்கிட்டே இருந்துச்சு. போலீஸால் வந்து வெயிட் பண்ண வச்சு தான் எங்களை ரோட் வந்து க்ராஸ் பண்ண வச்சாங்க. சரி அப்படின்னு வெயிட் பண்ணி போய்கிட்டே இருந்தோம். நாங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு வந்து நைட் 2 o'clock மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் அப்படியே வீட்டுக்கு போகிறோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க, சரியா? ஓகே, பாய் பாய் பாய். நன்றி.